அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் B Nalinkar. PSG college of arts and சயின்ஸில் பிஏ கர்நாடிக் மியூசிக் முடிச்சிருக்கேன். Sriyogalaya யோகா சென்டரில் கிட்டத்தட்ட 8 வருஷமாக நான் பயணிச்சுட்டு வரேன். இந்த அற்புதமான யோகக்கலை எனக்கு கற்றுக் கொடுத்த குருவான சங்கரையா அவர்களுக்கும் உமா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் எனது பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த 8 வருஷத்தில் நான் யோகாவில் வந்து பல advance level asanas, meditation, breathing எக்ஸசைஸ்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் யோகாவில் நான் கற்றுட்ருக்கேன். இதையும் தாண்டி எங்களுடைய சங்கரையா அவர்களும் உமா மகேஸ்வரி அம்மா அவர்களும் ஆசனங்கள், யோகா சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தாண்டி ஒரு மாணவன் மாணவி சமுதாயத்தில் எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட ஒழுக்கத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை வாழணும், கொண்டு போகணுன்றதை பற்றி எவ்ரி கிளாஸ்லேயும் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க சொல்லிக்கக்கூடிய அந்த ஒரு ஒழுக்கம், நேர்மையான சிந்தனைகள், இது எல்லாமே எங்களை வழிநடத்தி அடுத்தடுத்த லெவலுக்கு எங்களை கொண்டு போகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி எங்களுடைய மனசில் ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு நேர்மையையும் எல்லாரிடமும் அன்போடு இருக்கணுங்கிற நல்ல குணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு விதைச்சி இன்றைக்கி இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதராக எங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த பல மனிதர்களில் நானும் ஒருவன் என்பதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். யோகா அப்படிங்கிறது என்னுடைய உடல் சார்ந்து பல விஷயங்கள் எனக்கு உதவி இருக்குது. என்னுடைய சுய கட்டுப்பாட்டுக்கு, நேர்மையான சிந்தனைக்கு, ஒரு பொறுமைக்கு, எல்லாரிடமும் அன்பாக பழகக்கூடிய ஒரு சிந்தனை உருவாகிறதுக்கு எனக்கு யோகா பெரிய அளவில் உதவி இருக்குது. அதையும் தாண்டி எங்களுடைய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா மீடியமான ஃபேமிலி தான். யோகாவில் ஆசனாங்கள் வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவல், நேஷ்னல் லெவலில் ப்ரைஸ் ஓன் பண்ணியிருக்கேன், ஜெயிச்சிருக்கேன். இதை பார்த்து என்னுடைய 10th, +1, +2 3 வருஷத்துக்கும் நான் படித்த கொங்கு வேளாளர் ஸ்கூலில் வந்து எனக்கு ஃபுல் ஃப்ரீ வந்து எங்களுடைய மாஸ்டர் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அது எங்களுடைய பொருளாதார வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்துச்சு. அடுத்து நான் ஸ்கூலு முடிச்சுட்டு காலேஜு போகும்போதும் எனக்கு வந்து காலேஜில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா, நான் நேஷ்னல் லெவலில் ஜெயித்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் காமிச்சு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எனக்கு இடம் கொடுத்து 100க்கு 40% ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும்னு சொல்லி எனக்கு நான் படித்த கல்லூரியிலையும் எனக்கு வந்து கன்ஃபெஷன் பண்ணி கொடுத்தாங்க. இப்படி என்னுடைய வாழ்க்கைக்கு எல்லா கட்டத்துலேயும் ரொம்ப உதவியாக இருந்த என்னுடைய குரு சங்கரையா அவர்களுக்கும் உமா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதையும் தாண்டி அந்த 40% ஃபீஸ் கூட என்னுடைய குடும்பம் கஷ்டப்படுற சூழ்நிலையை என்னால் பார்க்க முடியாமல் நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கற்றுக்கொண்ட யோகா வைத்தே யோகா கிளாஸ் எடுப்பதற்கான வாய்ப்பை எனக்கு சங்கர் ஐயா ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதனால் என்னுடைய காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து நான் யோகா வகுப்பு எடுக்க ஆரம்பித்து என்னுடைய 40% கல்லூரி கட்டணத்தையும் நான் என்னுடைய சொந்த உழைப்பில் யோகா கிளாஸ் எடுத்து கட்டினேன். இதனால் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை சுமையை நான் குறைச்சி அவங்கள அந்த 3 வருஷம் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக நான் பார்த்துக்கிட்டேன். இப்படி என்னுடைய இந்த சின்ன வயசுலேயே வந்து எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதார உதவியை செஞ்சு ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமுடைய மாணவனாக சமுதாயத்தில் என்னை உருவாக்கி இன்றைக்கி கோயம்புத்தூர்லேயும் சரி திருப்பூர்லேயும் சரி பல நபர்களுக்கு யோகா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகா மாஸ்டராக என்னை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்படி பல மாணவர்களை வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மாணவர்களை வந்து Sriyogalaya வந்து உருவாக்கியிருக்காங்க. அதில் நானும் ஒருவன் அப்படின்றதால ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. கண்டிப்பாக வருங்காலத்தில் என்னை போன்ற பல மாணவர்களை உருவாக்கி சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒழுக்கம், நேர்மையான ஒரு வாழ்க்கையை வந்து நான் எப்படி பண்ணிகிட்ருக்கணும் அந்த மாதிரி பல பேர்த்துக்கு இந்த யோகக்கலையை கற்றுக் கொடுத்து ஒரு அற்புதமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு இந்த அற்புதமான யோகக்கலையை கொடுத்த சங்கரை அவர்களுக்கும் உமாமகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் இறைவன் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.